கடை 10 ரூபா காசு கொடு. அப்படியே மிச்சர் கடைக்காரங்கிட்ட வாங்கி. ஆ, கொடு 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 கொடு. இவனை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குதே, எங்கே பார்த்தோம்? நேற்று தான் டீ கடையாண்ட சண்டை போட்டான். ஒரு பேச்சுக்கு என் ஏரியாவுக்கு வாடான்னு சொன்னேனே, அட்ரஸ் கொடுத்து தப்பாக போச்சே, ஏரியாவுக்கு வந்துட்டானே. ஐயோ, இந்த ஏரியாவில் நான் ரவுடின்னு ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறேன், இங்கே வந்து அடிச்சிட்டானா என்ன பண்ணுறது? ஐயோ அகிலா, சமாளி சமாளி. 1000 பேரை சமாளிக்கிறேன், இவனை ஒருத்தனை சமாளிக்க முடியாது. ஐயோ, என்ன மீறி கையை ஆடுது, கண்ணெல்லாம் ஆடுது, என்ன பண்ணுறது? சமாளிக்கணும். ஐயோ, கிட்ட வந்துட்டானே, கிட்ட வந்துட்டானே. சமாளிப்போம் சமாளிப்போம். என்ன தம்பி, என்ன வேணாம்? ம் ம். ஓ, நேற்று சண்டை போட்ட ஆளா நீ? போ போ போ, மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன், போ. மன்னிப்பில்லை கேட்கறதில்ல, போ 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 போ. ஒன்றில்ல ஒன்றில்ல ஒன்றில்ல. நேற்று டீ கடை என்ன சண்டை போட்டான், அதான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கான். போ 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 போ. ம். இது ஒத்திக்கு ஒத்திக்கு சண்டை பேர். ஏய் தம்பி, யாரும் தெரியாத? ஐயோ, கையில் என்னது கையில் ஆடுதா தம்பி? என்ன தம்பி, பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்கேன் நான், கை ஆடுது கால் ஆடுதுன்ற. இது உடம்பு தானே ஆடுதா தம்பி? நான் மைக்கேல் ஜாக்சனுடைய ஃபேனுப்பா. பாட்டு பத்தியா எப்படி ஆடுறான்? ஏன் போய் கை ஆடுது கால் ஆடுதுன்ற. கடவுளே முருகா, ஐயப்பா, ஜீசஸ் அல்லா, என்னை காப்பாத்து பா முருகா. உனக்கு காவடி வந்து நான் வைக்கிறேன்பா ஜீசஸ். நான் வேளாங்கண்ணிக்கு நடந்தே வரேன்ப்பா, இவங்ககிட்ட என்னை காப்பாத்து லா. நான் அம்மா தர்காவுக்கு வரப்பா, அம்மா ஆத்தா, கோழி வெட்டுற ஆத்தா, என்னை எப்படியாவது காப்பாத்து இவங்ககிட்ட. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஏதோ பாக்க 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 பாக்க. சின்ன பையன் சின்ன பையன். டேய் தம்பி, டேய், உண்மையை ஒத்துக்கிறேன்டா. டேய் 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 டேய், நான் தொட நடுங்கிதான்டா. டேய், இந்த ஏரியாவில் நான் ரவுடின்னு ஃபார்ம் ஆயிருக்கிறேன்டா. ஒவ்வொரு கடைக்கு நான் 10 ரூபா வசூல் பண்ணுறேன்டா. 1000 கடைக்குதுடா, எல்லாரும் அவன் அவன் பார்த்து கொடுக்குறான்டா. டெய்லி எனக்கு 2000 3000 வசூல் வருதுடா. டேய், பேசிக்கா என்னால் முடியலடா. பிபி வருதுடா. பிபி மாத்திரை போகிற டைமில் என்னை போய் இப்போ சண்டைக்கு வரேன் கூப்பிடுறிய. மாத்திரை போடலன்னா நான் யாத்திரை போயிடுவேன்டா. தம்பி விட்டுடுறா. ஒடில ஒடில ஒடில. டேய் இங்கே பாருடா டேய், இதுக்கு முன்னாடி இந்த ரவுடி ஒரு நாளைக்கு 200 300 ஒரு ஒரு கடையும் அடிச்சு பிடிச்சி வாங்கினான்டா. சும்மா அவனை யதார்த்தமாக நான் அடிக்க போய் அவன் தொப்புன்னு விழுந்துட்டான்டா. அதுலேருந்து இந்த ஏரியாவில் நான் பெரிய ரவுடின்னு ஃபார்ம் ஆயிட்டேன்டா. எல்லாரும் எவ்வளோ காசு கொடுக்கணுன்னாங்க. நான் தான் சரி எனக்கு ஒரு கடைக்கு 10 ரூபான்னு பார்த்தா 1000 ரூபாய் வந்தால் போதும்னு நினச்சிட்டா. டேய், ஒரு கடைக்கு 10 ரூபான்னு கேட்டேன்டா. அவ்வளோதான்டா. எல்லா கடைக்காரனும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுடா. அவங்க பாசமாக அவங்க வீட்டு புள்ளையா என்னை ஏற்றுக்கினாங்கடா. ஆமாடா டேய், ஒரு கடைக்கு 10 ரூபா தான்டா வாங்குறேன். 100 கடைக்கு மேலே வருதுடா. எனக்கு எப்படியும் 1000 2000 வருமானம் வருதுடா. அப்பா சாமி, டேய் அதை கெடுத்துடாதடா. டேய் டேய் டேய், 500 ரூபானா கொடுக்குறேன்டா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சின்ன பையன் மன்னிப்பு கேட்குறான், அதான் மன்னிப்புலாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். டேய் டேய் டேய், விட்டுறா. டேய் டேய் டேய், கையில் ஆடுதுடா, கையில் ஆடுதுடா. டேய் இங்கே பாருடா, ஆடுதுடா, விட்டுறா. போயிடா சாமி, தடவும் பேச்சுக்கே வர மாட்டேன்டா. அதாவது மன்னிப்பு கேட்குறேன்றான் இப்படி கையை எடுத்து. நான் சொன்னேன் கையை எடுத்து கும்பிடாத, பார்த்துக்கலாம் விடு, பார்த்துக்கலாம், போ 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 போ. இந்தாடா இந்தாடா, டேய் இந்த செயின் ஒன்று வாங்கிக்கடா. டேய் இந்த மோதிரம் வாங்கிக்கடா. நீ வேணாம் வா. சண்டைக்கு, டேய் டேய், சண்டைக்கு வர ஆளுன்னா இல்லைடா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போங்க போங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன். டேய், சண்டைக்கு வர ஆளு நான் இல்லைடா. டேய், கையெல்லாம் நடுக்குதுடா, கையெல்லாம் நடுக்குதுடா.